ஊதுபத்தி ஏற்றும்போது சுற்றுலா பயணியின் சிறு தவறு. சீனாவின் 1500 ஆண்டுகள் பழமையான கோவில் தீயில் அழிந்தது. சீனாவில் உள்ள 1500 ஆண்டுகள் பழமையான கோவிலில் சுற்றுலா பயணி ஒருவர் செய்த தவறால் கட்டடத்தின் கூரை தீப்பிடித்து எரிந்தது. இந்த தீ விபத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்றாலும் கோவிலின் மேற்கூரை எரிந்து கரும் புகை வெளியேறியது. கோவில் வளாகமும் சேதமடைந்துள்ளது. சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் உள்ள ஜங்ஜியாங் காங் பகுதியில் உள்ள பெங் ஹீவாங் மலையில் கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவில் கிறிஸ்து பிறப்புக்கு பின்னர் 536ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த கோவிலில் சுற்றுலா பயணிகள் வந்து வழிபட்டு செல்வதுண்டு. சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் சுற்றுலா பயணி ஒருவர் மெழுகுவர்த்தியை ஏற்றியுள்ளார். அத்துடன் நறுமணம் தரும் ஊதுபத்தியையும் ஏற்ற முயன்றபோது திடீரென தீ விபத்து நடந்துள்ளது. இதனால் தீ மூண்டு மாடி கட்டடத்தின் மேலிருந்து கீழ்ப்பகுதி வரை மளமளவென பரவியது. இதுகுறித்து வீடியோ வைரலாகி வருகிறது. அதில் கட்டடத்தின் கூரையில் உள்ள சில மரப்பொருட்கள் தீயில் எரிந்து விழுந்தது. இதனால் அந்த பகுதியில் அடர்த்தியான கரும்புகை எழுந்தது. மேலும் கட்டடமும் முற்றிலும் அழிந்தது. இந்த தீ விபத்தில் உயிரிழப்புகள் ஏதும் இல்லை. அதேபோல் அந்த கோவிலை சுற்றியுள்ள வனப்பகுதிக்கும் பரவவில்லை. கோவிலுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. 2009ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கட்டப்பட்ட இந்த துணை கட்டடத்தில் எந்த கலாச்சார நினைவுச் சின்னங்களும் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து சம்பவத்தில் தீயணைப்பு துறையினர் தீயை பல மணி நேரம் போராடி அணைத்தனர். மேலும் அந்த கட்டடத்தின் இடிபாடுகளையும் தீயினால் எரிந்த பொருட்களையும் அப்புறப்படுத்தும் பணிகளில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த கட்டடத்தை மீண்டும் புத்தம் புது பொலிவுடன் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அந்த சுற்றுலா பயணியிடமும் விசாரணை நடத்தப்படுகிறது. அவர் வேண்டுமென்றே இதை செய்தாரா இல்லை தவறுதலாக நடந்ததா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்படுகிறது. இக்கோவிலை சுற்று ஆயிரக்கணக்கான அழகான மரங்கள் மார்ச் முதல் ஏப்ரல் வரை செழிப்பாக இருக்கும். அத்துடன் ஸ்வான்ஷான் தீவில் விலங்குகளையும் இயற்கை அழகையும் ரசிக்கலாம். ஹேயாங் மியூசியத்தில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த பல்வேறு விஷயங்களை பார்க்கலாம். பல்வேறு பகுதிகளில் கண்களுக்கு இதமான நிறங்களில் வித்தியாசமான பூக்கள் பூத்து குலுங்கும் காட்சியை காண கண்கள் கோடி வேண்டும்.